ஒரு பேரு மூணே எழுத்துதான்.
நம்ம தமிழ்நாட்டிலே எப்பயுமே ஜே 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 ஜேன்னு களை கட்டி இருக்க ஊர் எதுன்னு கேட்டீங்கன்னா
மாங்கனி நகரமா சேலம்.
சேலம்னாலே வந்து சிங்கத்தோட கோட்டை.
சேலம்னாலே சிங்கத்தோட கோட்டை.
சிங்கத்தோட கோட்டை.
சேலம். சேலம் பேரிலேயே ஊரோட சிறப்புகள் கொண்டு.
சேலத்து பசங்க எப்படி?
பசங்க சேலம் பசங்க என்னைக்குமே சூப்பர் மஜா.
ஃபர்ஸ்ட் டைமா இந்த மாதிரி சேலத்து வந்த கூட்டம், ரொம்ப கூட்டம், டான்ஸ் ஆட முடியாது.
சேலம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? எப்படி?
நெக்ஸ்ட் வாட்டி கண்டிப்பா வர மாட்டேன்.
அதாவது நான் என்ன சொல்றதுன்னு வச்சுக்கோங்களேன், திருநங்கைகளுக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்கணும்.
ஆனா ஒண்ணு மட்டும் காலம் தாண்டி நிக்கும் மகனே, அது பேரு. இப்படி ஒருத்தன் வாழ்ந்தாங்கிற பேரு.
பாத்திரங்கள் சடங்குகள் எல்லாம் ஆரமில்லா வாசகம் அல்ல, மாற்றுவது எளியது அல்ல.
இந்த பண்டிகை எப்படி இருக்கு?
இருக்கும், வருஷம் வருஷம் நல்லா வருவோம். நீங்க ரொம்ப நல்லா இருக்கும் இந்த வருஷம்.
நல்லா இருக்கா? சேலத்துல பண்டிகை நடக்குது.
தரமா சைட் அடிக்கிற ஸ்பாட்டே இதான்.
புரியல ப்ரோ.
நம்ம சிங்கிள் பசங்க மோட்டத்தரமா சைட் அடிக்கிற ஸ்பாட்டே இதான் ப்ரோ.
ஸ்பாட்டே இதானா?
இப்ப நான் பலாருன்னு அறைவேன், மூடின்னு வாங்கிக்கணும்.
ஏய், நீ அடி செல்லம்.
ஒரு பொண்ணை பாக்குறீங்கல்ல, அந்த பொண்ணு உங்களை பாக்குது, என்ன அர்த்தத்துல பாக்குது?
நல்லா இருக்கிறத பாக்குது.
நல்லா இருக்கிறது புரியல,
எங்களுக்கு வேற அர்த்தத்துல பாக்குது.
சரி, என்ன அர்த்தம்?
ஏதோ ஒரு வேற ஒரு அர்த்தமா.
ஒரு பொண்ணு பொண்ணு என்ன பேசுறாங்க?
ஒரு பொண்ணு பொண்ணு அந்த பையன் அழகா இருக்காங்க.
அடங்க மாட்டீங்களா டேய்? ஊரில் ரொம்ப பேரு மூஞ்ச விட்டு பாரு, ஊரா விட்டு இருப்பா.
அந்த கலையில மறுபடியும் கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுச்சு?
இந்த கலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வருஷமாவே பண்ணுகிறோங்க ஐயா. இது எங்களுக்கு ஏழாவது முறை சிவசக்தி நண்பர்கள் குழு கொடுத்துருக்காங்க. ஏழாவது முறை இந்த நிகழ்ச்சி நாங்க பண்ணிருக்கிறோம்.
சரி, நான் இந்த மாதிரி இந்த கலையெல்லாம் எதுவும் அடையக்கூடாது, இன்னும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இதே மாதிரி இன்னும் வளர்த்தி விட்டீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா இந்த கலையை வந்து இன்னும் மேல மேல வளர்றதுக்கு நாங்க இன்னும் முயற்சி பண்றோம் ஐயா.
கண்டிப்பா.
நன்றி நன்றி.
Okay, thank you.
First டைமா இந்த மாதிரி சேலத்து வந்த கூட்டம், ரொம்ப கூட்டம், டான்ஸ் ஆட முடியாது, அத்தமே கூட்டமா இருக்கு. ഒരുപാട് ഹാപ്പി കേരളത്തിൽ இங்க வந்து ப்ரோக்ராம் பண்ணதுக்கு. அதே இவருக்காடு எல்லாருக்கும் ഒരുപാട് நன்றி உண்டு. ஆனா இவரா ரெக்வஸ்ட் பண்ணி ഞങ്ങൾ இங்க கேரளத்துக்கு இங்க வந்தது.
எல்லாமே
எல்லாமே
அழகா இருக்கு, எல்லாம் லைட் தெரியுது, சூப்பரா இருக்கு, பார்க்கவே அழகா இருக்கு. தமிழ்நாட்டு பசங்க எல்லாம் கேரளா பொண்ணு மேல ஒரு கண்ணும்பாங்க. இந்த மாதிரி எப்படி கேரளா பொண்ணு?
கேரளா ഞാൻ அப்ப வந்து ഞാൻ லவ் பண்ணது சேலம் தமிழ் பசங்களே.
ஓகே, அப்ப எல்லாம் சேலத்து எல்லா மாவட்டம் சேலம் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நன்றி நன்றி
நன்றி.
ஆனா இங்க ஜனக்கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்கு. ஒரு சப்போர்ட்டுமே இல்ல.
ஒரு சப்போர்ட்டுமே இல்ல.
ஒதுங்கி நின்ன சொல்லணும், ஒதுங்கி நிக்கல. எங்களால டான்ஸ் பண்ணணும்னு ஆகிரம் இருக்கு.
சேலம் எவ்வளவு கூட்டம் பாத்தீங்களா? கேரளால எங்க இருந்து கேரளா இருந்து வரீங்களா?
குருவாயூர்.
கேரளா குருவாயூர். சேலம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? எப்படி?
நெக்ஸ்ட் வாட்டி கண்டிப்பா வர மாட்டேன்.
ஏன் என்னாச்சு? அப்படி என்னாச்சு?
முடியல.
அந்த அந்த அளவுக்கு கூட்டமா? ஏன் நெக்ஸ்ட் டைம் தம்பி இருக்கு,
கம்பி இருக்கு, எல்லாம் மேல உறைஞ்சிருச்சு. ஆட்கள் வந்து பண்ணி
அதான் லூஸ் பண்ணி இது பண்ணிட்டீங்க.
எல்லாருமே சொல்லுறேன், எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டம்,
எல்லாத்துக்கும் ரொம்ப கஷ்டம். சரி வாங்க, நெக்ஸ்ட் டைம் வந்து இன்னும் கொஞ்சம் இது பண்ணி கயிறுலாம் கட்டி நிறைய பாதுகாப்பா இருப்பாங்க. அடுத்த வாட்டி வாங்க, கண்டிப்பா பேசிக்கலாம்.
ஓகே,
thank you. பண்டி வரைக்கும் வந்துருக்கீங்க. வருஷத்துல ஒரு நாள் ஆடி பண்டிகையில பாத்தீங்கன்னா போடுறாங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு?
சேலத்தோட கெட்டே தான் ப்ரோ.
சேலத்தோட கெட்டே தான்.
அதிருதா நெஞ்சம் அதிரனு மாமே, பதறுதா உள்ள பதறனுண்டா.
வண்டி வரைக்கும் வந்தீங்களா? சாமி கும்பிட வந்தீங்களா? புரியல புரியல. ஒரு பொண்ணு ஒண்ணு பாக்குது, ஓகேவா? இப்ப நடந்து போறீங்க, ஒரு பொண்ணு ஒண்ணு பாக்குது, என்ன அதை அர்த்தத்துல பாக்குது?
அது நமக்கு தெரியாது. ஆனா கூட இருக்கவனுங்க செத்தான். ஒரு பொண்ணு பார்த்தா
என்ன பண்ணுவாங்க?
சொன்னா போதும், குழந்தைய செத்துருவானுங்க.
அப்படி பாக்கல,
ஒரு கோட்டை போட்டுன்றாங்க ப்ரோ. எல்லா சிஸ்டரும் பார்த்து நம்மள வந்து அக்காவை இப்படி பாக்காதன்னு சொல்றதுக்கு ஒரு கோட்டை போட்டு என்ன பாத்திரம் ஆக்கிறான்னு சொல்லிடுவானுங்க ப்ரோ.
அப்படின்றானுங்க. எங்க ப்ரோ அந்த பிபி ஜாலியெல்லாம் ஊதிக்கிட்டு ஜாலியா போலீஸ் அங்கதான் இப்பதான் துரத்தி விட்டாங்களா?
போலீஸ்
ஏன் ப்ரோ?
தான் ப்ரோ.
ஏன் அப்படி என்ன பண்ணாரு?
இல்ல ப்ரோ, ஊதக்கூடாது ப்ரோ. அதனால
இந்த வண்டி வேடிக்கை நீங்க வந்திருக்கீங்க, இது எப்படி இருக்கு இந்த விழா உங்களுக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. சேலம் மக்களுக்கு இது ஒரு பெரிய என்டர்டைன்மெண்ட்.
சேலம் மக்களுக்கு பெரிய என்டர்டைன்மெண்ட்,
ரொம்ப பெரிய என்டர்டைன்மெண்ட். எல்லாருமே அவங்க ஃபேமிலியோட வந்திருக்காங்க. வந்துட்டு ஆடி திருவிழாவை ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம ரொம்ப கோஆபரேட்டிவா போயிட்டு இருக்கு. நல்லா இருக்கு.
ரொம்ப கோஆபரேட் பண்ணி நல்லா பண்றாங்க. இங்க நிறைய பாத்தீங்கன்னா விழாலாம் நடக்கலக்கா, நிறைய பேர் வேஷம் போட்டு நிறைய பண்றாங்க. அதெல்லாம் பாக்குறது
அவங்களோட ஹார்ட் ஒர்க்கை வந்து உண்மையாலுமே அப்ரிஷியேட் பண்ணணும். அவங்க ரொம்ப நல்லா வேஷம் போட்டு மக்களை என்டர்டைன் பண்றதை விட அவங்க ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து அவங்க ஹார்ட் ஒர்க்கை அப்ரிஷியேட் பண்ணணும் தான் சொல்றேன்.
சரி, ஓகே, thank you. சேலத்துல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பண்டிகை நடக்குது, எப்படி இருக்கு?
பயங்கரமா இருக்கு,
பயங்கரமா இருக்கு.
இப்ப பாத்தீங்கன்னா வச்சுக்க, சேலத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பொண்ணுங்க வராங்க, பசங்க வராங்க, எல்லாம் வராங்க. அவனே தான் மஜாவா இருக்கிறாங்க. அவங்க தான் அவனே தான் மஜாவே. சேலத்துல பண்டிகை வந்துருக்கீங்களா? சாமி கும்பிட வந்தீங்களா? எதுக்கு வந்தீங்க? என்ன ப்ரோ சொல்றீங்க?
ஏலா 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 ஏலலேலோ ஏலேலோ ஏலா.
இப்ப வந்து பசங்க பொண்ணுங்க அப்படி ஜாலியா பயங்கரமா இருக்கு இந்த மூமெண்ட். இந்த வருஷத்துல ஒரு நாள் தான் அந்த பண்டிகை நடக்குது.
கண்டிப்பா.
எந்த அளவுக்கு நீங்க என்ஜாய் பண்றீங்க?
ஐயோ, இந்த பண்டிகைக்காக நான் கண்டிப்பா வெயிட் பண்ணுவேன். வருஷம் வருஷம் இந்த பண்டிகை எப்படா வரும், வண்டி வீட்டுக்கு எப்படா வரும்னு வெயிட் பண்ணுவேன். அதுக்காக நான் ரொம்ப என்ஜாய்மெண்டா காத்துட்டு இருப்பேன். இந்த வருஷம் வந்துருச்சு, மிஸ் பண்ணவே கூடாது. நான் வந்துட்டேன். ஜாலியா இருக்கு. எங்க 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 ஊர் பசங்களோட செம என்ஜாய்மெண்டா, செம ஜாலியா.
சேலத்து பசங்க எப்படி?
பசங்க சேலம் பசங்க என்னைக்குமே சூப்பர் மஜா.
சூப்பர் தான், மஜா தான்.
மஜா.
எப்படிக்கா நம்ம பசங்க எப்படி?
நம்ம பசங்க என்னைக்குமே கெத்துதான், வேற லெவல். நம்ம பாய்ஸ் நம்ம பாய்ஸ் தான் செம்மையா.
எல்லாரும் மாதிரியும் நம்ம பசங்களா?
நம்ம நம்ம பசங்க வேற லெவல், நம்ம சேலம் பசங்க வேற லெவல்.
வேற லெவல்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
பண்டிகை பயங்கரமா இருக்குதுங்க. வருஷம் வருஷம் கூட்டம் அதிகமாயிட்டே போகுது. எங்க இருந்தா ஜனம் வராங்கன்னு தெரியல. உள்ளூர் வெளியூர் அனைத்து மக்களும் வராங்க. எல்லாம் பெங்களூர்ல வேலை செய்யறவங்க, சென்னையில வேலை செய்யறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர் பண்டிகைனா எல்லா தாய்மார்களும் மக்களும் அன்பார்ந்த சகோதரர்கள் எல்லாம் அனைவரும் வராங்க.
சேலத்து பசங்க எப்படி?
அதெல்லாம் தங்கமான பசங்க,
தங்கமான பசங்க எல்லாத்துலயும் கரெக்டா இருப்பானுங்களா?
எல்லாமே நல்ல பசங்க.
சரிக்கா, இந்த மாதிரி வருஷத்துல ஒரு வாட்டி நிறைய வண்டி இதை வண்டி வெடிக்கலாம் போட்டு நிறைய பேர் டிஃப்ரெண்டா வேஷம்லாம் போட்டு அதெல்லாம் பயங்கரமா பண்றாங்க. பார்க்க எப்படி இருக்கு?
அதெல்லாம் சூப்பரா இருக்கும். நாங்க இந்த வருஷத்துக்காக வருஷத்துக்கு ஒரு டைம் அதுக்காக நம்ம ரொம்ப காத்திருப்போம். நாங்க இந்த நாளுக்காக நாங்க ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருப்போம்.
ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. சரி ஐஸ்வர்யா, இந்த சேலத்து பண்டிகை எப்படி இருக்கு?
ரொம்ப ஜாலியா கிரவுடா இருக்கு. ஆனா வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப கிரவுடா இருக்கு, அவ்வளவுதான்.
ரொம்ப கவனம். பசங்க எப்படி?
எல்லாம் ரொம்ப ஜாலியா இருக்காங்க.
ஜாலியா இருக்காங்க.
வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லாம் வெயிட் பண்றீங்க. எல்லாம் ஒரே மாதிரி தான் பாய்ஸ். எப்படி? ஓ கிருமாரா, ஓ கிருமாரா வேறயா? சோட்டா பீம் பாப்பீங்களா?
சோட்டா பீம் ஃபேன்.
சோட்டா பீம்ல யார ரொம்ப பிடிக்கும்?
எனக்கா பீம்.
பீம்ல இதுல யாரு? காளியா?
காளியா
கிருமாரா வெயிட்டா?
கிருமாரா
சரி, இந்த கேங் இந்த கேங்ல யாரு பீம்? பீம் நீங்க தான் பீமா? சரி, டோலு போலு யாரு?
டோலு போலு.
சரி, சுக்கின்னு ஒரு கேரக்டர் இருக்குமே, இதுல இல்லையா?
வருவான். போயிட்டா சோகுரு
பொண்ணு மாதிரியே பண்ணுவாரா? சரி ப்ரோ, இந்த சேலத்து பண்டிகை எப்படி இருக்கு?
வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும் ப்ரோ. என்ன இந்த வாட்டி ரொம்ப கூட்டம், இன்னும் வண்டி வரல, அதான் எனக்கு பிரச்சனை.
இன்னும் வண்டி வரலையா?
டிஜே வண்டி வரல.
டிஜே
காளியா வரல.
புரியல.
காளியா காளியா ஜெயகாளியா குளிச்சிட்டு
இருக்கா?
அங்க நிக்கிறாங்க, குளிச்சிட்டு இருக்காரு.
குளிச்சிட்டு இருக்காரு. வந்தா சரியா
வருஷம் வருஷம் வந்து எங்களுக்கு வந்து திருப்தியா இருக்கும்.
திருப்தியா இருக்கு.
இந்த
சேலத்து பொண்ணுங்களா எப்படின்னா, நம்ம பொண்ணுங்க சேலத்து பொண்ணுங்க எப்படின்னா
வீரமான பொண்ணுங்க.
வீரமான பொண்ணுங்க. பசங்கன்னா
கெத்து பாஸ்.
பையனால கெத்து, சேலம்னா
சேலம்னால கெத்து தான்.
சேலம்னால கெத்து தான். சரி, ஓகே ஓகே.
சேலத்து சிங்கங்க.
யாருங்க?
சேலம்னா சிங்கங்க.
சேலம்னால சிங்கமா?
எங்க வீ அது சொல்லக்கூடாது, இருந்தாலும் சேலம்னாலே சிங்கத்தோட கோட்டை.
சிங்கத்தோட கோட்டை.
ஆமா.
நான் இந்த சேலத்து பண்டிகை நடக்குது, எப்படின்னா இருக்கு?
இது எப்பயுமே நாங்க இதே ஊரு வருஷம் வருஷம் பட்டாசு கிளப்புவோம். ஆனா இன்னைக்கு வர்ண பகவான் கொஞ்சம் வரல. எப்பயுமே வருஷம் வருஷம் வந்து மழை வரும். இப்ப மழை வரல, ஆனா அருமையா இருக்குது.
அருமையா மழை வராம அருமையா இருக்கு, அட்டகாசமா இருக்கு.
அட்டகாசமா இருக்குது,
சரி, நான் இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வேடை அணிஞ்சு ஒவ்வொருத்தரும் அந்த கோழி இது நிறைய இது கெட்ட போட்டு எல்லாம் வராங்க. பாக்க எப்படின்னா இருக்கு?
கண்கொள்ளா காட்சி கண்ணு. அதனால தான் வந்து இங்க இத்தனை பேர். நாங்க இதே ஊர்ல ஐம்பது அறுபது வருஷமா இருக்கோம். இருந்தாலும் இப்ப பாக்குற கூட்டத்துல ரெண்டு பர்சன்ட் தான் தெரிஞ்சவங்க இருக்காங்க. மிச்சம் ரெண்டு பர்சன்ட் தான் தெரிஞ்சவங்க, மிச்சம் அத்தனை பேர் தெரியாது. இவ்வளவு ஜனம் எங்க இருக்குன்னு எங்களுக்கே தெரியாது.
எப்படின்னா இவ்வளவு கூட்டம் வருது? எப்படின்னா
அதுதான் அம்மா பேட்டை அம்மனோட அம்மனோட சக்தி.
பண்டிகை.
அதுதான் அம்மனோட சக்தி.
அம்மனோட சக்தி.
எப்படின்னா இவ்வளவு
வருஷ வருஷமும் இப்படிதான் இருக்கும். இது வருஷம் கம்மியாகும் தவிர ஏறாது.
ஏறாது.
இன்னும் மக்கள் கூட்டம் அதிக அதிகமா தான் வரும் தவிர கம்மியாகாது.
கம்மியாகாது.
எந்த வருஷம் இந்த வருஷம் வந்தீங்களா திரும்ப அடுத்த வருஷம் வந்து இன்னும் டபுள் மடங்கு, சிங்கிளால இருக்காது.
டபுள் மடங்கு. எப்படின்னா வருஷத்துல நம்ம சேலத்துல வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த பண்டிகை போடுறாங்க. எப்படின்னா
ஆடிங்கிறது எதுக்கு?
ஆடினாலே பண்டிகை
பண்டிகை தான்.
ஆடினா பண்டிகை. ஆனா அம்மன் வந்து இந்த மாசத்துல அம்மனை நாம இது பண்ணா மச்சான் பதினோரு மாசம் நம்மள அழகா கொண்டு போவாரு.
அழகா கொண்டு போவாரு.
அதுதான் ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
அதனால
வண்டி வேடிக்கை நிகழ்ச்சியை மக்கள் ரொம்ப ரசிக்கிறாங்க. இந்த வருஷம் எந்த வருஷமும் இல்லாத இந்த வருஷம் கூட்டம் அதிகமா இருக்கு. எங்க நிகழ்ச்சியை இந்த ஆதிபராசக்தி நிகழ்ச்சியை மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருக்குது.
நல்ல வரவேற்பு இருக்கு. மன்னரே, இது பாத்தீங்கன்னா வருஷத்துல ஒரு வாட்டி தான் இந்த மாதிரி வண்டி வேடிக்கை நடக்குது. இது பாத்தீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு என்ஜாய் பண்றீங்க?
நான் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்றேன். அது இல்லாம நிறைய க்ரௌட் வேற இருக்கு இந்த தடவை. நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த தடவை வேஷம் போடுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது
ரொம்ப பிடிச்சிருக்கா? நீங்க சொல்லுங்க, இந்த திருவிழா அணிஞ்சிருக்கீங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு?
நம்மளது பழைய காலத்து திருவிழா இது. ஆனா இந்த பதினெட்டு பட்டியும் ஒட்டுவா சேரும் போது, ஆனா ரொம்ப நாளா சேரல. ஆனா இந்த வருஷம் வந்து இந்த கொரோனாக்கு அப்புறம் நல்லா பிரம்மாண்டமா இருக்குது. அது போன வருஷத்தை விட இந்த வருஷம் நல்லா பிரம்மாண்டமாவே இருக்கிறது.
பிரம்மாண்டா இருக்கு,
அதெல்லாம் அழகா இருக்குது, சூப்பரா இருக்கிறது.
இப்ப சேலத்து மக்கள் எல்லாருமே சேலத்து மக்கள் எல்லாருமே ஒரே இடத்துல கூட்டமா இருக்காங்க.
ஒரே இடத்துல
உங்களுக்கு பார்க்க எப்படி இருக்கு?
உற்சாகமா இருக்கிறது. அதாவது நான் சொல்ல போனா ரொம்ப உற்சாகமா இருக்குது. நம்ம வேஷம் போட்டதை விட நம்ம பார்க்கும்போது இன்னும் உற்சாகமா இருக்குது. அவங்க நம்மளை பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னும் உற்சாகமா இருக்குது.
உற்சாகமா இருக்கு. இப்ப இத்தனை பேர் பாத்தீங்கன்னா எல்லாருமே பாத்தீங்கன்னா உங்களை பாக்குறாங்க. இந்த மூமெண்ட், இந்த லைஃப் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்ம வீட்டுல சொந்தக்காரங்க கூட இருக்கிறத விட நம்ம இங்க இருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ரொம்ப வண்டி வேடிக்கைலாம் இப்ப நடந்துட்டு இருக்கு. அந்த மூமெண்ட்லாம் பார்க்க உங்களுக்கு எப்படி இருக்கு?
எப்படி ஒரு என்ஜாய்மெண்ட், மனசுல கஷ்டம் எல்லாம் போகுது.
கஷ்டம்
லவ் ஃபெயில் இருக்கிறோம் இங்க வந்து
ஏய், ஆயோ, போன ஏறிச்சே, சொட்டை. சேலத்து பசங்க ஒரே இடத்துல ஒரே மாதிரி ஜாலியா இருக்கும். அது உங்களுக்கு பார்க்க எப்படி இருக்கு?
அமர்காலமா இருக்கு, அமர்காலமா இருக்கு, என்ன ஃபங்க்ஷன் நடந்துட்டும் ப்ரோ, பெருசாவே இருக்கட்டும், கம்மி பட்ஜெட்ல தான் நம்ம ஊர் பண்டிகை நம்ம பண்டிகை தான், நம்ம பண்டிகை தான்.
புரியல. அமர்க்களமா இருக்கு. நம்ம பண்டிகை சேலத்து பொண்ணுங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவங்க அவங்க வேலையை பாக்குறாங்க, நம்ம நம்ம வேலையை பாக்குறோம், நம்ம வேலையை நம்ம வேலையை நம்ம பாக்குறோம், அவங்க வேலையை அவங்க பாக்குறாங்க.
சரி, ஒரு பொண்ணு இப்படி போறீங்க, கிளாஸ் ஆகுறாங்க, அந்த பொண்ணு உங்களை ஒரு பாக்குது, அதுக்கு என்ன அர்த்தம்?
ஒரு பட்டாம்பூச்சியா விட்டா பாருடா எட்டாத தூரத்துல.
அப்படி இருந்துச்சா? சேலத்துல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பண்டிகை நடக்குது இல்லக்கா, உங்களுக்கு எப்படி இருக்கு பாக்க?
சூப்பரா. இந்த சேலம் வண்டி வேடிக்கைனா அவ்வளோ சிறப்பா இருக்கும்.
அவ்வளோ சிறப்பா இருக்கும்.
சூப்பரா இருக்கும். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் சந்திப்பேன் இந்த சமயத்துல தான்.
ஓ, இந்த சமயத்துல சந்திப்பீங்களா? ப்ரோ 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 சரிக்கா, சேலத்து பசங்க பார்த்தீங்கன்னா ஒட்டுக்கா இருக்காங்க, இது பார்க்க எப்படி நினைக்கிறீங்க?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. சேலத்து பசங்க எப்படிக்கா?
சூப்பர். அவங்கள மாதிரி ஒரு பசங்க எங்கேயும் கிடையாது.
எங்கேயுமே கிடையாது.
சேலம்
சேலத்து புரியல.
மாங்கனி நகரம் தான் செல்லம். சேலம்னாலே மாங்கனி நகரம் தான்.
சேலம் தானே மாங்கனி நகரம் தான். சரிக்கா, சேலத்து பொண்ணுங்க எப்படி?
சேலத்து பொண்ணுங்க சூப்பர் தான்.
சூப்பர் தான். இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி வேடிக்கை நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டம் பாட்டம் அதெல்லாம் நிறைய நடக்குது. அதெல்லாம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
எங்களுக்கு நாங்கள் வருஷம் வருஷம் வருவோம், இதை தவறவே தவறிடவே மாட்டோம். நாங்களும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஒவ்வொரு ஸ்டேட் போயிட்டு போயிட்டு தான் வருவோம். ஆனால் இந்த சேலம் ஃபெஸ்டிவலுக்கு மட்டும் அம்மாப்பேட்டை வண்டி வேடிக்கை நாங்கள் வராத இருக்க மாட்டோம். எங்கே இருந்தாலும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நாங்கள் ஒன்றா ஜாயின்ட் ஆகிடுவோம்.
ஜாயின்ட் ஆயிடுவோம். பசங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சேலம் பசங்கெல்லாம் மஜா ப்ரோ, செம்ம ஹாப்பியா இருப்பாங்க, ஜாலி என்டர்டைன்மெண்ட்.
இவ்வளோ மழையிலையும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட ஓரம் போடாம எல்லாமே போய்கிட்டே இருக்காங்க. சேலத்து பொண்ணுங்களுக்காக என்ன சொல்ல விரும்புறீங்க?
சேலம் பொண்ணுனாலே கியூட்டு தான். சேலத்துல எப்படி மாம்பழ கியூட்டோ ஃபேமஸா அந்த மாதிரி பொண்ணுங்கனாலே கியூட்.
எப்படி ப்ரோ சென்னையில ஏற்கனவே இருந்தீங்களா இல்ல?
இல்ல ப்ரோ, நான் சேலத்துல தான் இருந்தேன்.
சேலம் தான். எப்படி ப்ரோ சென்னையில பேசுற மாதிரி இப்ப பேசுறீங்க?
அது பழகி போச்சு ப்ரோ.
அப்படியே பழகி போச்சு.
அப்படியே பழகி போச்சு.
சரி, சேலத்துக்காக அந்த ட்ரெண்டிங் சாங் பாடி விடு ப்ரோ.
ஆ நம்ம ஊரு சேலம் சிட்டிடா, மஜாவா இருக்கு வேணா வந்து பாருடா, நம்பி வந்தா உயிரை கொடுப்பண்டா, உதவின்னு கேட்டு பாரு கூட நிப்போண்டா. ஆ நாங்க எல்லாம் லோக்கல் கை, ஆ பேச மாட்டோம் நாங்க போய். ஆ நம்ம ஊரு சேலம் சிட்டிடா, மஜாவா இருக்கு வேணா சேலம் உள்ள வந்து பாருடா.
சரி ப்ரோ, சூப்பரா பாருங்க, செம்ம ப்ரோ. நம்ம பசங்களோட ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க, ஜாலியா இருங்க.
ஐயோ.
போதும் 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 போதும். எப்படி ப்ரோ உங்களோட டேலண்ட்? எப்படி ப்ரோ எப்படி ஏந்திரிச்சிங்க ஏந்திரிச்சு ஏந்திரிச்சிங்க.
ப்ரோ எப்படி புரியல. எங்க டூ பேஸ்ட்ல உப்பு இருக்கு ப்ரோ.
எப்படி ப்ரோ இங்க வாங்க. எப்படி
எப்படின்னா, அதாவது எப்படி சொல்றேன்னு வச்சுங்களேன், இது எனக்கு சின்ன வயசுல இருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு பெல்ட்னா ரொம்ப ஆர்வம் தலைவா. எல்லாமே ஆர்வம்.
அதெல்லாம் கத்துக்கிட்டீங்களா? ஓகே ப்ரோ.
என்ன ப்ரோ, கையினா ரொம்ப ஆர்வம் ப்ரோ. அதுக்கு என்ன
ரொம்ப ரொம்ப ஆர்வம்,
ரொம்ப ரொம்ப ஆர்வமா? அந்த போட்டு இப்படி போட்டா
ஐயோ அடங்க மாட்டீங்களா டேய். ஊரில் ரொம்ப பேரு மூஞ்ச ஊத்து பாரு.
சேலத்து பசங்க என்ன?
சேலத்து பசங்க வந்தாடா வாங்க புலிகா ப்ரோ. சென்னையில மதுரையில அம்மாலே சேலம் கமாண்ட்ல என்ன வேணா ஓ தள்ளிட்டோம். துணி பசங்க அதான் வேற எதுவும் சொல்ல முடியாது.
மதுரைக்காரர் இல்லை, மொபைல் மெடிக்கர். பாத்தீங்கன்னா இவ்வளவு கூட்டம், பண்டிகைலாம் நடக்குது, ஜாலியா இருக்கிறோம். ஒரு பொண்ணு உங்களை பார்த்துட்டு கிராஸ் ஆகுது. அந்த பொண்ணு என்ன அர்த்தத்துல பாக்குது?
என்ன அர்த்தத்துல பாக்குதுன்னா
ஆசை நூறாச்சு போங்க, நிலவு வந்தாச்சு வாங்க.
சரி okay bro, thank you bro. Okay bro.
அதாவது நான் என்ன சொல்றதுன்னு வச்சுக்கோங்களேன், திருநங்கைகளுக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்கணும். திருநங்கை ஒரு மரியாதையே கொடுக்கணும். இவனுங்க வரானுங்க மோசத்துக்கு வந்து இவனுங்க மோசமான.
எப்படி ப்ரோ இந்த வாய்ஸ்?
எப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது எனக்கு வந்து நார்மலாவே அப்படிதான்.
நார்மலாவே.
ஆமா, சரிங்களா?
தெற்கஞ்செடியோட இறக்கி பிடிச்சி
நீ எல்லாம் என்ன போடுறது?
அதுக்கு மேல பாத்துட்டு ஜாலியா பேசுறீங்க. ரியல் டாக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.